வணக்கம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட அந்த கடலூர் நீதிமன்ற தீர்ப்பத்தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். மேலோட்டமா பார்த்தா இது ஏதோ ஒரு ஊர்ல நடந்த ஒரு அடிதடி கேஸ் மாதிரி தான் தெரியும். ஆனா நாம பார்க்க போறது அந்த சம்பவத்தை மட்டும் இல்ல.
ஆமா.
இது ஒரு மனுஷனோட தன்மானத்துக்கும் சட்டத்துக்கும் நடந்த ஒரு போராட்டம். குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் உரிமைச் சட்டம் 2016ன்னு ஒன்னு இருக்கு. அது வெறும் பேப்பர்ல இல்லாம நிஜத்துல ஒருத்தரோட கௌரவத்தை எப்படி காப்பாத்துதுங்கிறத இந்த கேஸ் நமக்கு அப்பட்டமா காட்டுது.
நீங்க சொல்றது ரொம்ப சரி.
சரி வாங்க, என்ன நடந்ததுன்னு விரிவாக பார்க்கலாம்.
இந்த வழக்கின் தனித்துவமே அதுதான் சொல்லலாம். இது ஏதோ ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்த ஒரு சாதாரண கைகலப்பு கிடையாது. இங்க பாதிக்கப்பட்டவர் ஒரு மாற்றுத்திறனாளி. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு வழக்கறிஞரும் கூட. இந்த ரெண்டு விஷயமும் இந்த கேஸுக்கு ஒரு பெரிய எடையை கொடுக்குது.
ஓஹோ.
மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரா நடக்கிற குற்றங்களை நம்ம சட்டம் எவ்வளோ சீரியஸா பாக்குதுங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு ஒரு மிக சரியான உதாரணம்.
சரி, முதல்ல அந்த சம்பவத்துக்கே போவோம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நாள் டிசம்பர் 27, 2019. ஒரு சாதாரண சாயங்கால நேரம். மாலை ஒரு 6:20 மணி இருக்கும். கடலூர் பக்கத்துல போற்றுமங்கலம்னு ஒரு கிராமம். அங்க ஒரு பஸ் ஸ்டாப்ல திரு மணிவண்ணன் நின்னுட்டு இருக்காரு.
அவர் ஒரு மாற்றுத்திறனாளி இல்லையா?
ஆமா, அவர் ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு வழக்கறிஞர். அப்போ சிதம்பரதன் என்கிற ராமச்சந்திரன் அங்கே வரார். வந்து மணிவண்ணன் கிட்ட குடிக்கிறதுக்கு காசு கேக்குறார்.
மிரட்டுற துணியில.
ஆமா, மணிவண்ணன் இல்லன்னு சொல்றார். அதோட அந்த விஷயம் முடிஞ்சிருக்கணும். ஆனா அன்னைக்கு அப்படி முடியல. அந்த இல்லைங்கிற ஒரு வார்த்தை அது அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய காயத்தை உண்டாக்கிடுச்சு.
ஆமா, அந்த பஸ் ஸ்டாப்ல தான் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. பணம் கொடுக்க மறுத்ததும் ராமச்சந்திரனுக்கு கோபம் வந்திருக்கு. அது வெறும் கோபம் இல்ல, அது ஒரு மாதிரி வன்மமா மாறி இருக்கு.
என்ன பண்ணார்?
மணிவண்ணனை மிக கேவலமான தகாத வார்த்தைகள்ல திட்ட ஆரம்பிச்சிருக்கார்.
அதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா அவரோட கோபம் மணிவண்ணனோட உடலமைப்பை நோக்கி திரும்புது.
ஆமா, இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அவரோட மாற்றுத்திறனை வச்சே அவரை இழிவுபடுத்தி நீ எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டு தன்மானத்தை சீண்டிருக்கார். இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு ஆயுதம் மாதிரி.
வார்த்தை ஆயுதம்.
ஆமா, அந்த வார்த்தை ஆயுதத்தோட சேர்த்து கையால அவரோட உதட்லையும் தாக்கியிருக்கார்.
கொடுமை என்னன்னா அந்த வன்முறை அங்க நிக்கல, ஒரு குடும்பமே சேர்ந்து தாக்குற ஒரு சூழல் உருவாகி இருக்கு.
ஒரு குடும்பமா?
ஆமா, ராமச்சந்திரன் தாக்குனதும் அவரோட மனைவி மகாராணி மணிவண்ணனை கீழே பிடிச்சு தள்ளியிருக்காங்க.
ஐயோ!
அப்போ அவங்க மகள் ராதிகா தன் கால்ல இருந்த செருப்பை கழட்டி மணிவண்ணனை அடிச்சிருக்காங்க.
செருப்பாலையா?
ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒரு பொது இடம், ஒரு பஸ் ஸ்டாப், எல்லாரும் பார்க்க ஒரு குடும்பமே சேர்ந்து ஒரு மாற்றுத்திறனாளியை இப்படி நடத்துது. இங்கதான் இது சாதாரண அடித்தடியை தாண்டி ஒரு மனித உரிமை மீறலா மாறுது.
கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு மனுஷனை அவங்களோட உடல்நிலையை வச்சு இழிவுபடுத்துறதுங்கிறது இது ஒரு பெரிய வன்முறை இல்லையா?
நிச்சயமா.
இந்த இடத்துல சரி, சட்டம் எப்படி உள்ள வருது? இதுக்கு என்னென்ன பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சாங்க?
இங்கதான் சட்டத்தோட நுணுக்கமே இருக்கு. இது வெறும் அடிதடி கேஸ் இல்லைன்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணம் இதுல பயன்படுத்தப்பட்ட சட்ட பிரிவுகள் தான்.
சொல்லுங்க.
இந்திய தண்டனை சட்டம், அதாவது ஐபிசி படி ஒருத்தரை வழிமறிச்சதுக்கு பிரிவு 341.
சரி.
கேவலமா பேசுனதுக்கு 294B. அப்புறம் கைய ஓங்குனதுக்கு 352. கொலை மிரட்டல் விட்டதுக்கு 506I வழக்கு போட்டாங்க.
அப்போ அந்த செருப்பால அடிச்சது அதுவும் சாதாரண தாக்குதல் கணக்குல தான் வருமா?
நல்ல கேள்வி. அங்கதான் சட்டம் இன்னும் ஆழமா போகுது. ராதிகா செருப்பால் அடிச்சத சட்டம் சாதாரண அடியா பார்க்கல.
அப்படின்னா?
ஒருத்தரை வேணும்னே அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட தாக்குறதுன்னு சொல்லி அதுக்கு தனியா பிரிவு 355 சேர்த்தாங்க.
ஓஹோ, பிரிவு 355.
ஆமா. இது ஒருத்தரோட உடம்பு மேல விழுந்த அடியை விட அவரோட கௌரவத்தின் மேல விழுந்த அடியா பார்க்கப்படுது.
இத்தனை பிரிவுகள் இருந்தாலும் இந்த வழக்கின் ஆணிவேர் வேற ஒண்ணுன்னு ஆரம்பத்துல சொன்னீங்களே.
ஆமா. இந்த ஐபிசி பிரிவுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த வழக்கை இரும்பு மாதிரி மாத்துனது ஒரு ஸ்பெஷல் சட்டம்.
என்ன சட்டம் அது?
மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் 2016. அதோட பிரிவு 92A இந்த வழக்கின் மொத்த பார்வையுமே மாத்திருச்சு.
அப்படி என்ன சொல்லுது அந்த சட்டம்? அது ஏன் இவ்ளோ முக்கியம்?
இந்த சட்டம் எதுக்குன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு சம உரிமையும் கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்யத்தான். இதுல அந்த பிரிவு 92A ரொம்ப தெளிவா சொல்லுது. பொது இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளிய வேணும்னே அவமானப்படுத்துறது, மிரட்டுறது, இல்ல அவரோட உடல்நிலையை காரணங்காட்டி இழிவுபடுத்துறது கடுமையான குற்றம்.
ஓ, அப்போ இது வெறும் தாக்குதல் இல்ல, அவரோட அடையாளத்தின் மேல நடந்த தாக்குதல்னு சட்டம் பாக்குதா?
கரெக்ட். நீங்க சரியா புடிச்சிட்டீங்க. சட்டம் இதை அப்படித்தான் பாக்குது. அதனாலதான் இதுக்கான தண்டனையும் ரொம்ப அதிகம்.
சரி, இவ்வளவு வலுவான சட்டப்பிரிவுகளோட வழக்கு கோர்ட்டுக்கு போகுது. விசாரணை எப்படி நடந்தது?
கோர்ட்ல நடந்த விசாரணை ரொம்ப நேர்த்தியா இருந்துச்சுன்னு சொல்லணும். அரசு தரப்பு சாட்சிகள், அதாவது சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க, ரொம்ப உறுதியா சாட்சி சொன்னாங்க.
அவங்க வாக்குமூலம் வலுவா அமைஞ்சதா?
ஆமா, அவங்க வாக்குமூலம் குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு எதிரா ரொம்ப வலுவா அமைஞ்சது. ஆனா எதிர்த்தரப்பு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புனாங்க.
ஒரு நிமிஷம், நான் அந்த தீர்ப்பு நகல்ல பார்த்தேன். சம்பவம் நடந்தது டிசம்பர் 27, ஆனா போலீஸ்ல புகார் கொடுத்தது 4 நாள் கழிச்சு.
ஆமா, டிசம்பர் 31ல தான் கொடுத்தாங்க.
பொதுவா புகார் கொடுக்க லேட்டானா இவங்க கதை கட்டி சொல்றாங்க, அதான் இவ்ளோ தாமதம்னு சொல்லி கேஸ உடைக்க பாப்பாங்களே. எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் இத கையில எடுக்கலையா?
அருமையான பாயிண்ட். எடுத்தாங்க. எதிர்த்தரப்பு இது ஒரு பெரிய வாதமாவே முன் வச்சாங்க. 4 நாள் தாமதம் ஏன் அப்படின்னு கேட்டாங்க.
அப்போ?
நீதிமன்றம் என்ன சொன்னது?
நீதிமன்றம் அந்த வாதத்தை ஏத்துக்கல. ஏன்னா அந்த தாமதத்துக்கு ஒரு நியாயமான காரணம் இருந்துச்சு.
என்ன காரணம்?
அந்த நேரத்துல தமிழ்நாட்டுல உள்ளாட்சி தேர்தல் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வேலைகள்ல இருந்ததால தான் புகார் கொடுக்க தாமதமாச்சுன்னு மணிவண்ணன் தரப்புல சொன்னதை கோர்ட் ஏத்துக்கிட்டாங்க.
ஓ.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கோர்ட் வெறும் சட்ட புத்தகத்தை மட்டும் பார்க்கல, நிஜ வாழ்க்கையில இருக்கிற நடைமுறை சிக்கல்களையும் புரிஞ்சுக்குதுன்னு தெரியுது.
ஆனா இந்த வழக்குல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. மணிவண்ணனுக்கு பெரிய காயம் எதுவும் ஏற்படல. ரத்தமோ எலும்பு முறிவோ இல்ல.
ஆமா, அது உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது இவ்வளவு கடுமையான தண்டனை எப்படி சாத்தியம்?
இதுதான் இந்த வழக்கின் இதயம். சட்டம் இங்க என்ன சொல்லுதுன்னா, உங்க உடம்புல காயம் இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா உங்க தன்மானத்தின் மேல விழுந்த அடி இருக்கே, அதுதான் முதல் குற்றம்.
ஆஹா.
ஒரு மனிதனின் மாண்பை சிதைப்பது வெறும் கையால் தாக்குவதை விட பெரிய வன்முறைன்னு இந்த தீர்ப்பு முகம் பார்த்து சொல்லுது. உனக்கு அடி ஒன்னும் படலையே, அப்புறம் என்னன்னு இந்த விஷயத்தை சாதாரணமாக கடந்துவிட முடியாதுன்னு நீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிடுச்சு.
அப்போ உடல் காயத்தை விட மனக்காயம், அந்த கௌரவத்துக்கு ஏற்பட்ட காயம் பெருசுன்னு சொல்லுது.
அதேதான். ஒருத்தரை, அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளிய பொது இடத்துல அவரோட அடையாளத்தை சொல்லி அசிங்கப்படுத்துறது உடம்புல ஏற்படுற காயத்தை விட பல மடங்கு கொடுமையானது. அதை இந்த நீதிமன்றம் சரியா புரிஞ்சுகிட்டு தீர்ப்பு சொல்லியிருக்கு.
அப்போ இவ்வளவு வலுவான சாட்சியங்கள், சட்டவாதங்களுக்கு பிறகு கோர்ட்டு கடைசியா என்ன முடிவு செஞ்சது? தண்டனை விவரம் என்ன?
கோர்ட் குற்றம் சாட்டப்பட்ட 3 பேருமே குற்றவாளிகள் தான் தீர்ப்பளிச்சது.
சரி.
தண்டனைய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா பார்க்கலாம். முதல்ல இந்த சம்பவத்தை தொடங்கி வச்ச ராமச்சந்திரன். அவருக்கு அந்த ஸ்பெஷல் சட்டம், அதாவது மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் பிரிவு 92 ஏன் கீழே 4 வருஷம் கடுங்காவல் தண்டனை, கூடவே 1000 ரூபாய் அபராதம்.
4 வருஷமா? அந்த ஒரு சட்டப்பிரிவு எவ்ளோ பவர்ஃபுல்னு இதை காட்டுது.
ஆமா, இந்த கேஸ்லயே இதுதான் அதிகபட்சம் தண்டனை.
சரி, மத்த 2 பேருக்கும்?
அவரோட மனைவி மகாராணிக்கு கொலை மிரட்டல் விடுத்த குற்றத்துக்காக, அதாவது IPC 506I படி 2 வருஷம் ஜெயில் தண்டனையும் 1000 ரூபாய் அபராதமும் விதிச்சாங்க.
மகள் ராதிகாவுக்கு?
ராதிகாவுக்கு 2 குற்றச்சாட்டு. செருப்பால அடிச்சு அவமானப்படுத்தினதுக்கு பிரிவு 355 கீழே ஒரு 2 வருஷமும், கொலை மிரட்டல் விட்டதுக்கு பிரிவு 506I கீழே இன்னொரு 2 வருஷமும் தண்டனை கொடுத்தாங்க.
சரி. அந்த தீர்ப்புல எல்லா தண்டனைகளையும் ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் போட்டிருக்கு. அப்படின்னா என்ன?
நல்ல கேள்வி. ஏக காலத்தில் அல்லது கன்கரண்ட்லினா எல்லா தண்டனையும் ஒரே நேரத்துல தொடங்கும்னு அர்த்தம்.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது ராதிகாவுக்கு 2 தடவை 2 வருஷம் தண்டனை கொடுத்திருந்தாலும் அவங்க 2 + 2 4 வருஷம் இருக்க வேண்டாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. அந்த 2 தண்டனையில எது அதிகபட்சமோ, அதாவது 2 வருஷம், அதை மட்டும் சிறையில கழிச்சா போதும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ராமச்சந்திரனுக்கு கொடுத்த 4 வருஷம் தான் ஹையஸ்ட். அதனால அவர் 4 வருஷம் சிறை தண்டனை அனுபவிப்பார்.
ஓகே, இப்ப தண்டனை விவரங்கள் எல்லாம் தெளிவா இருக்கு. ஆனா இந்த தீர்ப்பு வெறும் ராமச்சந்திரன் குடும்பத்துக்கானது மட்டும்தானா, இல்ல இது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஏதாவது பாடம் சொல்லுதா?
இது வெறும் 3 பேருக்கு கிடைச்ச தண்டனை பட்டியல் இல்ல. இது ஒரு மிக முக்கியமான சமூக அறிவிப்பு.
எப்படி சொல்றீங்க?
முதல்ல, மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் 2016 வெறும் ஏட்டுச்சுரைக்காய் இல்லைன்னு இது அழுத்தி சொல்லுது. அந்த சட்டத்துக்கு உயிர் இருக்கு, அது நிஜத்துல வேலை செய்யும்னு இந்த தீர்ப்பு நிரூபிச்சிருக்கு.
அப்போ பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி சமூகத்துக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் இல்லையா?
நிச்சயமா. தனக்கு ஒரு அநியாயம் நடந்தா சட்டம் நம்மள கைவிடாதுங்கிற தைரியத்தை அவங்களுக்கு இது கொடுக்கும். ரெண்டாவதா, இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடம். ஒருத்தரோட உடல்நிலைய, நிறத்தை, பாலினத்தை வச்சு அவரை கேலி பண்றது, அசிங்கப்படுத்துறது எவ்வளோ பெரிய குற்றம்னு இது உணர்த்துது.
இனிமேல் இந்த மாதிரி நடந்துக்கிற முன்னாடி ஒருத்தர் ரெண்டு தடவை யோசிப்பான், சரிதானே?
கண்டிப்பா யோசிப்பான். மூணாவதா, இது மத்த கோர்ட்டுகளுக்கும் ஒரு வழிகாட்டியா இருக்கும்.
அது எப்படி?
இந்த மாதிரி தீர்ப்புகள் மத்த நீதிமன்றங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டா, அதாவது பிரீசிடென்ட்டா அமையும். எதிர்காலத்துல இதே மாதிரி வழக்குகள் வரும்போது சட்டத்தை எப்படி பார்க்கணும், ஒருத்தரோட தன்மானத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இந்த தீர்ப்பு வழிகாட்டும். இது சட்டத்தின் ஆட்சியை இன்னும் பலப்படுத்துது.
அப்போ நாம பார்த்த இந்த ஒரு சின்ன தீர்ப்பு நகல் வெறும் 3 பேருக்கு தண்டனை கொடுத்த கதையா முடியல.
இல்லவே இல்ல.
கடலூர்ல ஒரு பஸ் ஸ்டாப்ல நடந்த ஒரு தனிப்பட்ட தாக்குதல் ஒரு தேசிய சட்டத்தோட வலிமைய நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. வெறும் வார்த்தைகளால ஒருத்தரை அசிங்கப்படுத்துறதும் அவமானப்படுத்துறதும் சட்டத்தோட பார்வையில எவ்ளோ பெரிய குற்றம்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா, இந்த தீர்ப்பு சட்டத்தோட பலத்தை காட்டுது. ஆனா இது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
சட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது தன் கடமையை செஞ்சிருச்சு. ஆனா ஒரு சக மனுஷனை அவரோட உடல்நிலைய காரணம் காட்டி இழிவுபடுத்துற மனநிலை இந்த சமூகத்துல ஏன் இன்னும் இருக்கு? சட்டங்கள் மட்டுமே இந்த மனநிலையை மாத்திட போதுமா, இல்ல நம்ம ஒவ்வொருத்தரோட பார்வையிலையும் மனப்பான்மையிலே மாற்றம் வரணுமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.